பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், ஒன்றும் புரியலன்னு சொல்லி தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க சித்தார்த். ஏன்னா ராணியை வந்து காணும் போல இருக்குது. ராணி வந்து யார்ட்டையும் சொல்லாமல் அந்த சிவன் கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. ஏன்னா பொம்மி வந்து அந்த கோயிலுக்கு போனால் எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் இல்லாதப்ப நிச்சயம் உனக்கு நல்ல எதிர்காலத்தை வந்து அமைச்சு கொடுப்பாங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஏதாவது பிரச்சனைனா அந்த கோயிலுக்கு போ, அவங்க கைவிட மாட்டாங்கங்கிற மாதிரி சொன்ன விஷயம்லாம் நம்ம ராணிக்கு ஞாபகம் வந்து தான் அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. சித்தார்த்துக்கு வந்து என்ன செய்யணும்னே தெரியாமல் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா வந்து சொல்கிறாங்க மாடியிலேருந்து, சித்தார்த் வந்து இவ்வளோ வந்து கோவப்பட்டு பேசுகிறான்னா நம்ம பண்ணதுனால ராணி வந்து துண்டை காணும் துணியை காணும்னு இங்கேருந்து ஓடி போயிட்டா போல இருக்கு. அப்பாடா இனிமேட்டு பிரச்சனையே இருக்காது, நம்ம வச்சது தான் இங்கே சட்டங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலை பாட்டி வந்து கேட்குறாங்க, சித்தார்த் வந்து கத்திக்கிட்டு இருக்கானா, நிச்சயம் வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்போது வாங்கங்க போய் பார்க்கலான்னு தேவநாயன் தாத்தாவும் அந்த இடத்துல அஞ்சலை பாட்டியும் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஆச்சு, ராணியை காணும்னு பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அவள் வீட்டில் இருக்கும்போதே என்னென்னமோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ வீட்டில் இல்லைன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி சாவித்திரிக்காங்களாம் வந்து தந்திரமான முறையில் பேசுகிறாங்க. ஏன்பா தாமரை இல்லாமல் அவளால் இருக்கவே முடியாது, தாமரை கிட்ட கேளுன்னொன்னே தாமரைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா வீட்டு வாசலில் பெல் அடிக்குது. பார்த்தா தாமரையாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு, ஒட்டுமொத்த குடும்பம் ஹாலில் வந்து இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம தாமரக்கா. நீங்கள் என்ன ஆச்சு, எல்லாம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ராணி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராணி வந்து இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, ராணி என்ன பயந்துட்டு இங்கேருந்து ஓடிடுவாளா, இல்லை அவளை யாரும் தொந்தரவு பண்ணால் அடிக்காமல் தான் விட்டுருவாளா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. எப்படிங்க உங்களால் வாய் கூசாவும் பொய் சொல்ல முடியுது, நீங்கள் சொன்ன நேரத்தில் வந்து என்கிட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தான், முதல்ல அதெல்லாம் தெரியுமா, நிச்சயம் அவள் அப்படி பண்ணுற பொண்ணு கிடையாது, நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க, நீ ராணி மேலே அளவு கடந்த நம்பிக்கை வந்து வச்சுருக்க, நாங்களும் உன்னோட அதிகமாக தான் வச்சுருக்கோம், ஆனால் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, ராணிக்கு வந்து இது மாதிரி தான் பிரச்சனை இருக்குது, நாங்கள் கண்ணால் பார்த்தோம். ஐயா உங்கள் வயசுக்கு கண்ணால் பார்க்குறதும் போய் காதால் கேட்குறதும் போய் தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு ஒரு பழமொழி இருக்குது, அதை ஏன் யோசிக்கிறது இல்லை, என்ன இவ ஆட்டத்தையே வந்து குழப்பறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லாரா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் பார்த்தீங்களா ராணியை ஃபோனில் சொல்கிறது தானே கேட்டீங்க, நேரில் அவங்க இது மாதிரி பண்ணாங்கங்கிற ஆதாரத்தை உங்களால் கொடுக்க முடியுமா? ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி பார்த்து விசாரிக்கலாம், இல்லை கேட்டு விசாரிக்கலாம், ஆனால் சில பேர் வச்சுருக்கிற நம்பிக்கையை மாற்ற முடியாதுமா. நம்பிக்கை பேரில் ராணி என்னென்ன செய்வா ஏது செய்வான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ராணிக்கு இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நிச்சயம் வந்து ராணி வரப்போ அவங்க எல்லாருக்கும் பதிலடி கொடுக்க தான் போகிறா, இப்போ ராணியை வந்து ஓட ஓட விட்டவங்க எல்லாரும் வந்து ராணியை பார்த்து பயந்து போக போகிறா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொன்னோன்னே லாராக்கு வந்து நோஸ்கட் பண்ணிடுறாங்க நம்ம தாமரை. என்னம்மா இப்படியெல்லாம் லாராவை திட்டுற, பின்ன இவ யார் முதல்ல ராணியை பற்றி பேச, உனக்கு முதல்ல ராணினா யாருன்னு தெரியுமா, அவள் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியுமா, அவள் தூக்கி மிதிச்சான்னு வச்சுக்கே நீ எல்லாம் தாங்குவியா அப்படின்னு சொல்லி செம மாசாக வந்து பேசுகிறாங்க. ராணிக்கு செம வெயிட் கொடுக்குறாங்க நம்ம தாமரக்கா. இதை கேட்டோன்னு வந்து நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னு தெரியுமா, எனக்கு இதனாலேயே வந்து ஏகப்பட்ட நாலேஜ்லாம் இருக்குது, அதில் யார் இந்த வீட்டில் நாட்டாமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம தாமரக்கா வந்து கேட்குறாங்க. நான் வந்து தமன்னாவோட ஃப்ரெண்டு, ஏன்னா எனத்தை தானே சேரும், சரி சரி என்னமோ தமன்னா எதுவும் நல்லவங்கிற மாதிரி நீ வந்து தமன்னாவோட ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிகிட்டு இருக்க. ராணி திருப்பி வருவா, நீ எல்லாம் பார்க்க தானே போகிற, நிச்சயம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ராணி வந்து சிங்கம் போல், அவள் திருப்பி வந்து வராமலாம் இருக்க மாட்டாள், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் திருப்பி வரதான் போகிறா. சில பேரை பேச்சு கேட்டுட்டு நீங்கள்லாம் மனசு மாறி பேசாதீங்க, யோசிக்காதீங்க. அக்கா நீங்கள் பார்க்கல, உங்களுக்கு ராணி மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இங்கே நடக்கிற விதம்லாம் வேறு மாதிரி இருக்குது. தம்பி ராணியை வந்து சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் எனக்கு தெரியாமலாம் இல்லை. ஆரம்ப காலத்துலேருந்து நான் ராணியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவள் உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசக்கூடிய ஆளே கிடையாது. அவள் என்கிட்ட தான் ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தா, அது மட்டும் என்னால் 100% சொல்ல முடியும்னோட தர்ஷினி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை, அதனால தான் அந்த நேரத்தில் வந்து சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் அடிச்சிருப்பாங்க. இப்போ என்றானா இங்கே வேற யார் இருந்தா அப்போனா ராணி உருவத்தில்ங்கிற மாதிரி தான் தர்ஷினி வந்து யோசிக்கிறாங்க. இப்போன்னு பார்த்து புதுசாக எந்த விதமான குழப்பத்தையும் வந்து செய்ய வேணாம், நம்ம ராணிக்கிட்ட வந்து கேட்டுக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தர்ஷினி. சரிம்மா அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னா லாரா மாட்டுக்கு மாடிக்கு கொடுக்குன்னு போகிறாங்க. நான் அவளை தூசி போல தூக்கி எறிஞ்சிருவேன், என்ன பண்ணுறது. ஆனால் இப்போ அவள் பெரிய ஆளாமே, என்ன அப்படி யாரை கூட்டிகிட்டு வந்துடுவா, என்னமோ தாமரை வந்து செமையாக வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேங்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அவ ஏதாவது மந்திரவாதி ஏதாவது கூட்டிகிட்டு வந்துட்டானா என்னங்க பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம சாவித்திரி இதை கேட்டோன்னு கடுப்பாயிட்டாங்க. ஓ, என்னோட பெரிய ஆளை கூட்டிகிட்டு வந்துடுவாளா, அப்படி என்ன அவள் கடவுளியாக கூட்டிகிட்டு வர போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணி வந்து மாதம் வந்து ஒரு ஆட்டோவில் வந்து போயிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த 9ஆம் நம்பர் வீட்டு அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சி நம்ம அந்த இடத்துக்கு போயே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே ஆட்டோ நிப்பாட்டிட்டு அட்ரஸை வந்து விசாரிக்கிறதுக்காக கீழே வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம லாராவோட கோவத்தை பார்த்தோன்னே தமனா வந்து அதிர்ச்சியாயிடுறாங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரில, அப்படியே பயந்துடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை சுற்றி என்னென்னாலும் நடக்குது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பேர் அதிர்ச்சியாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சாவித்திரி வந்து 1க்கு 2 வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க. அத்தை முதல்ல நீங்கள் போங்க, அவங்க தான் கோவமாக இருக்காங்களே, இல்லை அவங்க காக்கும் கடவுளியாக கொண்டு வர போகிறாங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வயசான பெரியவர் வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. அவங்கக்கிட்ட ராணி வந்து அட்ரஸ் வந்து கேட்குறாங்க. ஏங்க இது மாதிரி 9ஆம் நம்பர் வீட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா? என்னம்மா சொல்கிறேன், 9ஆம் நம்பர் வீடா? 8ஆம் நம்பர் தெரியும், ஓகே அது அவரோட வீடு. 9ஆம் நம்பர் கிடையாது, 10ஆம் நம்பர் வீடு அதுவும் தெரியும். ஆமாம் நீ சொன்ன அட்ரஸில் வந்து கோயில் தாம்மா இருக்குது, அப்போனா அந்த சிவன் கோயிலுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க போல இருக்குது பொம்மி அக்கா. சரி போவோன்னு சொல்லிட்டு மாசா திருப்பி ஆட்டோவில் உட்காந்து அந்த 9ஆம் நம்பர் சிவன் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போனோன்னே அப்படியே இறங்குறாங்க. காக்கும் கடவுள் சிவபெருமானே, என்னை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னை சுற்றி பெரிய சதி வேலையெல்லாம் விரிக்கிறாங்க. எனக்கும் பிரச்சனையும் வரணும்னு சொல்லிட்டு சில பல கூட்டமே வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, என்னை சுற்றி இருக்கிற நல்லவங்களே அவங்க பேச்சு வந்து கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எனக்கும் என் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். பொம்மி அக்கா வந்து நீங்கள் கை விட்டுட்டீங்க, என்னையும் என் பாப்பாவையும் கைவிடக்கூடாது, நீங்கள் தான் இருந்து பத்திரமா பார்த்துக்கணும். அவங்க ஏகப்பட்ட சதி திட்டத்தெல்லாம் போடுறாங்க. நான் வீட்டில் இல்லாதப்ப வீட்டில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நான் வெளியில் போனாலும் அங்கே ஒரு பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ராணின்னு ராணி தலையில் வந்து வைக்கிறாங்க. அதாவது என் தலையில் வைக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. என்ன ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டை விட்டு துரத்தணுங்கிறாங்க. அந்த வீட்டை நான் இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கே இடம் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த வீட்டில் அதுக்கப்புறமேட்டு அந்த வீடு பாதுகாப்பாக இருக்காது. நீங்கள் தான் ஒரு நல்ல வழியை காட்டணும். எந்த விதமான துஷ்ட சக்தியாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை காப்பாற்ற வரணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம வினய் தான் வந்து சிவபெருமான் மாதிரி வராங்க போல இருக்கு. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. தலைக்கு ஒரு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க, தலையில் இருக்கிற முடிக்கு. அப்புறம் கைக்கு வந்து ருத்ராட்ச மாலையெல்லாம் கட்டியிருக்காரு போல இருக்குது, கைக்கு ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. ஆனால் ஃபுல் ஃபேஸும் வந்து காட்டல. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.